ஆறாவது பாசுரம். கேவலமன்னு உன் வயிறு வயிற்றுக்கு நான் நான் பலவப்பம் தருவன் கருவிளை பூவலர் நீள்முடி நந்தன் தம் போரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடவாடி கொட்டாய் சப்பாணி. சரி ஆயின்னு இருக்கா? ஓகே. கோ கேவலமன்னு உன் வயிறு, உன்னோட வயிறு சாதாரண வயிறு அல்ல, கேவலமன்னு உன் வயிறு வயிற்றுக்கு நான் பலவப்பம் தருவன் வலவப்பம் தருவன். அப்படி என்ன இருக்கு?
அவலப்பம் அவலப்பம் தருவது.
அவலப்பன் தருவன். ஆ, அங்கே இருக்கிற வேற என்னமோ இருக்கு. நான் வலவப்பம் நான் வலவப்பம் தருவன் அப்படின்னு எழுதியிருக்கு. உன் வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ அப்பம் தருவேன், இல்லை அவல் அப்பம் தருவேன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. உன் வயிறு சாதாரணம் அல்ல, ரொம்ப பெருசு, அதற்கேற்ற மாதிரி நிறைய அப்பம் தருவேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? நான் பல வப்பம் பல வப்பம் தருவன், உன்னுடைய வயிறு நிறையும்படியாக அப்பம் தருவேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க அவங்க சொல்கிற மாதிரி அவல் அப்பம் தருவேன். கேவலமன்னு உன் வயிறு வயிற்றுக்கு நான் பல வப்பம் தருவன் கருவிளை பூ கருவிளை பூ வளர் நீள் முடி நந்தந்தம் வேறே. அவன் நந்தகோபன் தலையில ஒரு பூ வச்சுட்டு இருப்பார், அந்த கருவிளை, அந்த பூ முடி இருக்கிற நீண்ட முடியை உடைய நந்தகோபனுடைய பையனே, அதான் வேற ஒன்று அர்த்தம். கருவிளை பூ வளர் நீள் முடி நந்தன் தம் போரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடபாடி கொட்டாய் சப்பாணி. படிக்க முடியுமா? கேவலமன்னு உன் வயிறு வயிற்றுக்கு நான் வளவ
வயிறு வயிற்றுக்கு நான் வளவப்பம் தருவன் கருவிளை பூவலர் நீள்முடி நந்தன் தன் பேரேரே கோவலனே கொட்டாய் சப்பாணி குடமாடி கொட்டாய் சப்பாணி.
கொட்டாய் சப்பாணி குடபாடி கொட்டாய் சப்பாணி. புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி பூம்புரி வெண்ணையை அள்ளி கையால் அடியேன் முலை நிருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி புள்ளினை வாய் பிளந்து. புரியுதா? இந்த அந்த அசுரனை கொன்ற கொக்காசுரனை கொன்றது சொல்றார். பூங்குருந்தம் சாய்த்து, அந்த குருந்த மரத்துல ஒரு ராட்சசன் இருந்தா அவனை கொன்றான். இது பெரிய காரியெல்லாம் பண்ணாச்சு, இவனை போய் கைத்தட்ட சொல்றாரேன்னு இருக்கு எனக்கு.
இல்லை சார், இந்த சப்பானி பருவங்கிறது வந்து பத்து மாசத்துல இருந்து அது தவண்டு ஓடி வர்ற அந்த பருவம் ஜப்பானி பருவம். அந்த இதுக்கு உள்ளது என்னதுங்கிறது.
சரி, நீங்க ஒத்துக்கிறீங்கன்னா சரி.
ஆ
ஆனால் அந்த புள்ளினை வாய் பிளந்து அதெல்லாம் முடிக்குமா புரியல.
அதெல்லாம் செய்யுதுன்னு
சரி, அவங்க சொல்கிற மாதிரி பத்து மாதத்துலேயே எல்லாத்தையும் பண்ணிட்டான் கிருஷ்ணன் முடிச்சுக்கலாம்.
அப்படின்னு வச்சுக்கலாம்.
புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்குரி வெண்ணையினை தூங்குரி வெண்ணையை உரினன்னு உரினை தூங்குனா அந்த பொங்கற வெண்ணெய், உரியில இருக்கிற வெண்ணெய், புரியல. தூங்குரி வெண்ணையை அள்ளி கையால் அடியேன் முளை நெருடும். இப்போ நான் இன்னும் தாய்ப்பால் சாப்பிட்டுட்டு இருக்க குழந்தை முளை நெருடும் அப்படின்னா அந்த சின்ன குழந்தை, அவ்வளோ சின்னவன் இவன் வந்து புள்ளின் வாய் பிளந்தான். அதை சொல்கிறேன், புரியுதா? சின்ன குழந்தையாகவும் சொல்கிறார், பெரிய மனுஷனாகவும் சொல்கிறார். ஏன்னா பக்தியில் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நல்லவாழ அர்ஜுனனுக்கு கீதையை சொன்னார்னு சொல்லலை, அந்த அந்த அளவுக்கு ஓகே. திருப்பி படிக்கலாம். புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி தூங்குரி வெண்ணையை அள்ளிய கையால், அந்த கையாலேயே அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய் புலை உண்டானே சப்பாணி. நான் தான் ஒன்றும் அர்த்தம் சொல்கிறதுக்கே தேவையில்லை, நீங்கள் என்னோட சேர்ந்து இன்னும் சந்தோஷமாக படிங்க. படிக்கலாமா? புள்ளினை வாய் பிளந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடி பூங்குரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பாணி பேய் முலை உண்டானே சப்பாணி. யாயும் பிறரும் அறியாத யாபத்து மாயவலை பெண் மா மா வய மா மாய வலவை பெண் வந்து முலை தர பேயென்று அவளை பிடித்து உயிரை உண்ட மாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. யாயும் பிறரும் அறியாத யாபத்து. ஆய்னா அம்மா தெரியும், ஆய்னா அம்மா, அம்மாவுக்கும் தெரியல. ஆயும் பிறரும் அறியாத யாபத்து, ஒருத்தருக்கும் தெரியல. அப்போ மாய வலவை பெண் வந்து முளை தர, வலவைனா ரொம்ப பேசுகிற பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. அம்மான்னு இவனை கொஞ்ச நேரத்தினால நிறைய பேசும்படியா இருக்கு. பொய் சொல்கிறவன் நிறைய பேசணும், அதனாலன்னு அர்த்தம். மாய வலவை பெண் வந்து முளை தர பே என்று அவளை பிடித்து உயிர் உயிரை உண்ட. அர்த்தம் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு புரியுது. வாயவனே முளை உண்ட வாயவனே வாயவனே கொட்டாய் சப்பாணி மாய வண்ணனே கொட்டாய் சப்பாணி. படிக்க முடியுமா? ஆயும் பிறரும் அறியாத யாமத்து மாய வலவை பெண் வந்து முளை தர பே என்று அவளை பிடித்து உயிரை உண்ட மாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெல்லத் தொடர்ந்து பிடித்து ஆறுயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை, சகடாசுரத்தை கொண்டார், உதைச்சார். அதை சொல்றார் கள்ளக்குழவி, ரொம்ப பொல்லாத்தனமுடைய ஒரு குழந்தையார். கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை, திரும்பி பூதனை சொல்றார், தாயாய் வருவாளை மெல்லத் தொடர்ந்து பிடித்து ஆர் உயிர் உண்ட. மெல்ல தொடர்ந்துன்னா அவளை பின்தொடர்ந்து இவன் போனானா அவள் தொடர்ந்து வந்தாளா தெரியல, அவங்க விட்டு விட்டுட்டேன் நான். ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் கொல்றதுக்கோசரம் ஒருத்தர் போயின்னு இருக்காங்கிற மாதிரி அர்த்தம் புரிஞ்சுக்கணும். மெல்ல தொ மெல்ல தொடர்ந்து பிடித்து ஆறுயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மாவன் மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். கள்ளக்குழவியாய் காலால் சகடத்தை தள்ளி உதைத்திட்டு தாயாய் வருவாளை மெல்ல தொடர்ந்து பிடித்து ஆறுயிர் உண்ட வள்ளலே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. காரார் புயற்கை கலிகன்றி மங்கையர்கோன் பேராளன் நெஞ்சில் இனியாது இடங்கொண்ட சீராளா செந்தாமரை கண்ணா தந்துடாய் தாராளா கொட்டாய் சப்பாணி தடமார்பா கொட்டாய் சப்பாணி அப்படின்னே முடிச்சுட்டார். பெருமாளை கைத்தட்ட சொல்றார். இப்போ நம்ம பெருமாளை கைத்தட்ட போறார். சேர்ந்து படிக்கலாமா? ஒன்றும் கஷ்டம் இல்லை. காரார் புயற்கை அர்த்தம் சொல்லிடுறேன். காரார் புயற்கைன்னா வேற ஒன்றும் இல்லை, புயல்னா மழை மேகம், ம எப்போ அது மாதிரி தான் கொடை வெள்ளலாம் இவர் நம்ம திருமங்கை. அதான் அர்த்தம் பண்ணிக்கணும். காரார் புயற்கை கலிகன்றி, திருமங்கையாழ்வார் பெரிய கொடை வெள்ளம். மங்கையர்கோன் திருமங்கைக்கு ராஜா. பேராளன் நெஞ்சில் பிரியாது இடங்கொண்ட சீராளா. அப்படிப்பட்ட பெரிய ஆசாமி திருமங்கை ஆழ்வார் மனசுல இருக்கிற சீராளான்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? அந்த கொடையாள் திருமங்கை ஆழ்வார் மனசுல இருக்கிற பெருமாளை சொல்றார். இப்போ இவரே எழுதுறாரு, இவரே தன்னை பத்தி என் மனசுல இருக்கிற பெருமாளேன்னு கூப்பிடுறாரு. பெருமாளை பெருமாளை கைத்தர சொல்றாரு. இப்போ சீராளா செந்தாமரை கண்ணா தண்டுழாய் தாராள, தாராள மாலை போட்டுருக்கார், துளசி மாலை அணிந்தவரே கொட்டாய் சப்பாணி தடமார்வா கொட்டாய் சப்பாணி. வேற அர்த்தம் இருக்கா? வேற ஏதாவது ஸ்பெஷலாக சொல்றாரா அந்த புத்தகத்துக்காரர்?
இல்ல இல்ல, அது மாதிரிதான் இருக்கு. நீங்க பாருங்களேன்.
காரார் புயற்கையினரின் வள்ளல் தன்மை உடையவர். அந்த ஆழ்வாருடைய திருவுள்ளத்திலே அப்படிதான் எழுதியிருக்கு. புரிஞ்சுதா? இதில் அப்படியே எழுதியிருக்கு, ஆழ்வார் திருவுள்ளத்திலே இருக்கிற சீராளனேன்னு எழுதியிருக்கு. புரியுதா? நம்ம நம்ம நினைச்சது தப்பு இல்லை. படிக்க முடியுமா? காரார் புயற்கை கலியன்றி மங்கையர்கோன் பேராளன் நெஞ்சில்.
ஆர்முழக்கை கலிகன்றி மங்கையர்கோன் பேராளன் நெஞ்சில் பிரியாது இடம் கொண்ட சீராளா செந்தாமரை கண்ணா தந்துழாய் தாராளா கொட்டாய் சப்பாணி தடமார்வா கொட்டாய் சப்பாணி.